Greatest of the all time அப்படின்றது GOAT என்ற திரைப்படத்தினுடைய ரெண்டாவது ஷோ பார்த்துட்டு, மேட்னி ஷோ பார்த்துட்டு வர ரசிகர்கள்ட்ட படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்துக்களை நாம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிரதர், படம் எப்படி இருக்கு பிரதர்?
படம் சூப்பரா இருக்கு பிரதர்.
நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கு, சூப்பர்.
அந்த டி ஏஜிங் ஆக்ஷன்லாம் வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டியது.
ரெண்டு விஜய் இருந்தாங்களா, எந்த விஜய் உனக்கு பிடிச்சது? அப்பா விஜயா, பையன் விஜயா?
அப்பா விஜய்.
சார், எப்படி சார் இருந்துச்சு?
படம் சூப்பரா.
படம் ஃபேமிலியோட பாக்குற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. செமையா இருக்குது தல.
வெங்கட் பிரபு பார்த்த
கன்றாவியா இருக்குது.
எதனால விஜய் ரசிகர் இருந்து
மாதிரி காப்பி எடுத்து உலகத்துல ஆள் கிடையாது.
இன்று ஏஜிஎஸ் தயாரிப்புல இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்துல நடிகர் விஜய் நடிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய greatest of the all time அப்படின்றது GOAT என்ற திரைப்படத்தினுடைய ரெண்டாவது ஷோ பார்த்துட்டு, மேட்னி ஷோ பார்த்துட்டு வர ரசிகர்கள்ட்ட படம் எப்படி இருக்கு அப்படின்ற கருத்துக்களை நாம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நல்லா இருக்குங்களா?
நல்லா இருக்கு.
எப்படி பண்ணிருக்காரு?
சூப்பர்ண்ணா.
பிரதர், படம் எப்படி இருக்கு பிரதர்?
வண்டி படம் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருந்துச்சு பிரதர்? உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
ஆ நல்லா இருக்கு, சூப்பர்.
எது உங்களுக்கு படத்துல ரொம்ப பிடிச்ச விஷயம்னா?
தோனி வராரு.
தோனி வர பிடிச்சிருக்கு. வேற சர்ப்ரைஸ் எல்லாம் என்னென்ன விஷயங்கள்?
எஸ்கே வராரு.
விஜயகாந்த் எப்படி ஏஐல வருது?
ஆ சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. படம் எப்படி இருந்துச்சு பிரதர் உங்களுக்கு?
படம் சூப்பரா இருக்கு பிரதர்.
விஜய் எப்படி பண்ணிருக்காரு?
விஜய் நல்லா பண்ணியிருக்காரு. கண்டிப்பா வந்து அவரோட அந்த டி ஏஜிங் ஆக்ஷன்லாம் வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டியது. இது வந்து புதுசா ஒரு ட்ரை பண்ணியிருக்காங்க இந்த மூவில. கண்டிப்பா எல்லாரும் போய் வாட்ச் பண்ணுங்க. அது பார்த்தாதான் உங்களுக்கு அந்த என்ன பண்ணியிருக்காங்கன்றது.
படம் எப்படி இருந்துச்சு உனக்கு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா படம்? உனக்கு பிடிச்சது எது பிடிச்சிருந்துச்சு?
போட்டு.
கோட்டா. எந்த விஜய்? ரெண்டு விஜய் இருந்தாங்களா, எந்த விஜய் உனக்கு பிடிச்சது? அப்பா விஜயா, பையன் விஜயா?
அப்பா விஜய்.
அப்பா விஜய் தான். ஏன் அப்பா விஜய் பிடிச்சது? அவர் தான் ஹீரோவா? வில்லனா பண்ண விஜய் எப்படி பண்ணிருக்காரு?
வில்லனா பண்ணி வந்து கொஞ்சம் அவங்க சின்ன வயசு அவங்க அவங்க சின்ன வயசுல வந்து அவங்க அவங்க அப்பா கெட்ட கெட்ட சொல்லி தந்திருக்காங்க. அதனால
அதனால அப்படி ஆயிடுறாரு. படம் உங்களுக்கு என்ஜாய் பண்ணீங்களா? டான்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சா? Super super. Vijay ஃபேனா நீங்க? சார், எப்படி சார் இருந்துச்சு உங்களுக்கு?
படம் சூப்பரா இருக்கு.
படம் ஃபேமிலியோட பாக்குற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. படத்துல விஜய் எப்படி பண்ணிருக்காரு?
நல்லா ஃபைட்லாம் நல்லா பண்ணியிருந்தாரு.
டபுள் ஆக்ஷன் பிடிச்சிருக்கு.
சூப்பரா.
உங்களுக்கு படம் பிடிச்சி என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கா?
ஆ நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியோட வந்து ரொம்ப வயலன்ஸ் இருக்கா இல்ல?
ஆ ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். இல்ல இல்ல இல்ல, சூப்பரா இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. படம் செமையா இருந்துச்சு.
பிரதர், படம் படம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
ஆ படம்
நல்லா இருக்குங்களா? என்ஜாய் பண்ணலாம், ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஹோல்சம் என்டர்டைன்மெண்ட் தான், நல்லா இருக்கு.
விஜய் எப்படி பண்ணிருக்காரு?
சூப்பரா பண்ணிருக்காரு. செமையா இருக்குது தல.
உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
எல்லாமே டபுள் ஆக்ஷன் தான்.
வெங்கட் பிரபு பார்த்த
கன்றாவியா இருக்குதுண்ணா.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன்.
விஜய் ரசிகர் வெங்கட் பிரபு பார்த்தா
எதனால விஜய் ரசிகர் இருந்து
காப்பி எடுத்து உலகத்துல ஆள் கிடையாது.
இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்துல நடிகர் விஜய் நடிப்புல வெளிவந்திருக்கக்கூடிய GOAT திரைப்படத்தினுடைய இரண்டாவது ஷோ பார்த்துட்டு வரக்கூடிய ரசிகர்கள் தான் கேட்டுக்கிறோம். காலையில முதல் ஷோ பார்த்துட்டு வந்த ரசிகர்கள் எல்லாம் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. இதுல சில நெகட்டிவ் ரிவ்யூ எல்லாம் தெரிவிச்சிருந்தா கூட இந்த செகண்ட் ஷோ பார்த்துட்டு வர ரசிகர்கள் படம் ரொம்பவே பிடிச்சிருக்குன்ற கருத்துக்களை தான் அதிகமா தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த கருத்துக்களை தான் நம்ம இப்ப பார்த்தோம். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Asianet News Tamil இணைந்திருங்கள். ஒளிப்பதிவாளர் ரஞ்சித்துடன் உங்கள் இளையராஜா.